எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து இப்போ வீடு வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஸ்கூல்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இருந்தேன். பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோவுக்கு வந்து பெரிய பையனுக்கும் ஆட்டோவுக்கு ஒரு மாதத்துக்கு ஆயரூவா, சின்ன பையனுக்கும் ஆயரூவா. ஏன்னா நான் வீட்டில் இருந்தேன்னா காலையிலையும் கொண்டு போய் விட்டுருவேன், ஈவினிங்கும் போயிட்டு அழைச்சிட்டு வந்துடுவேன். வேலைக்கு போகிறனால பார்த்திங்கன்னா கரெக்டான டயத்துக்கு நான் போக முடியாது. அதனால தான் ஆட்டோவுக்கு சொல்லியிருந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து ஏன்னா வெளியில் எங்கேயும் நான் போகிற மாதிரி இருந்தாலும் அந்த டயத்தில் வந்து பிக்கப் பண்ண முடியாதனால வந்து ஆட்டோ ரெண்டு மாதம் போயிட்டு இருந்தாங்க. பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோவுக்கே வந்து ரெண்டாயிரரூவா ஆனது ஒரு மாதத்துக்கு. அப்புறம் வீட்டு வாடகை வந்து நாலு ஐநூறு வாங்கிட்டு இருந்தேன். கரண்டு பில்லு வந்து பார்த்திங்கன்னா ஜாஸ்தியாக இருந்தது. எப்படின்னா போன புதுசில் வந்து பார்த்திங்கன்னா எழுநூ ஆயரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூபா, ரெண்டாயிரரூவா இந்த அளவுக்கு ரொம்ப ஜாஸ்தியாகிட்டு. ஏன்னா வீடு வந்து காற்றோட்டம் கொஞ்சம் மரமெல்லாம் இல்லாமல் இந்தண்டையும் இந்தண்டையும் கட்டடமாக இருந்தனால வந்து பார்த்திங்கன்னா காற்று கொஞ்சம் ஹால்லெல்லாம் ஓரளவுக்கு வரும், போர்ட்டிகோலலாம் வரும். கிச்சன் சைடு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக காற்றே இருக்காது. மரமெல்லாம் இல்லாதனால வெறும் கட்டடமாக இருக்கனால காற்று அதிகமாக வரல. அதனால் வந்து நைட்டில் தூங்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஏசி போட்டனால வந்து பார்த்திங்கன்னா கரண்டு பில்லும் வந்து அதிகமாகிட்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கலாம் அப்படின்னு முன்ன வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். மறுபடியும் திடீர்னு தான் வந்து பார்த்து முடிவு பண்ணி ஒரு வீடு நல்லா காற்றோட்டமான வீடு நம்ம கிராமத்தில் இருக்கிற மாதிரியே வந்து அமைஞ்சது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு வந்து ஸ்கூலுக்கு பக்கமாகவும் இருக்குது, ரெண்டு பசங்களுக்குமே பக்கமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வாடகையும் வந்து அதில் நாலு ஐநூறு, இங்கே வந்து நாலாயிரரூபா, ஒரு ஐநூறுரூவா கம்மியாகுது. கரண்டு பில்லும் வந்து கட்டுறதுக்கான தேவை கிடையாது. ஏன்னா வந்து நம்ம தண்ணி காசு எல்லா இடத்துலையுமே கொடுக்கணும். இங்கே வந்து நம்ம தனித்தனி டேங்காக அமைச்சிருக்கிறாங்க. டேங்கு தனித்தனியாக ஒரு ஒரு வீட்டுக்கு தனித்தனியாக இருக்கிறங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மட்டும் ஒரு டேங்கு, நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணியும் வந்து சிக்கனமாக நம்ம பயன்படுத்திக்கலாம். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் கரண்டு வந்து நான் ஏசி போட அந்த வீட்டில் தேவை கிடையாது. ஏன்னா ஹாலில் தான் ஃபேன் ஃபேனை போட்டுவிட்டு ஃபுல்லாக ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சா நல்லா காற்றடிக்குது. கொசு வலை கட்டிக்கிட்டு தான் நான் பசங்கள்லாம் தூங்குகிறோம். நல்லா ஃப்ரீயாக இருக்குது, குளிருது. ஏசியெல்லாம் தேவையில்ல, ஏசி போட்ட மாதிரியே இருக்குது. ஆனால் நல்லா குளிருது, ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஏசியும் நான் இன்னும் ஃபிட் பண்ணலை. அந்த வீட்டுக்கு வந்து எடுத்து ஓரம் கட்டி வச்சுட்டேன். அதை ரெடி பண்ணி ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம எப்போயோ தேவைப்படுறப்போ ரொம்ப காங்கலாக இருக்கப்போ போட்டுக்கலாம். இப்போ ஆனால் இந்த வீட்டுக்கு தேவை கிடையாது. ஏசி வீணாக போகாமல் இருக்கணும்னா நம்ம ஃபிட் பண்ணி எப்போயாச்சும் போட்டு ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம். அதே போல் இங்கே வந்து ஆட்டோ வாடகை வந்து கட் ஆகிட்டு ரெண்டாயிரரூபா.
வீட்டுக்கு ஒரு ஐநூறுரூவா வந்து கம்மி கம்மியாக இருக்குது இந்த வீட்டுக்கு. அப்புறம் வந்து கரண்டு பில்லும் வந்து ஒரு ரெண்டாயிரரூவா, ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாவே வந்துட்டு அந்த வீட்டில். காலைல நாங்கள் நைட்டு ஒம்பது மணிக்கு வரோன்னா காலைல ஆறு மணி நேரமே ஓடுது. அந்த அளவுக்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஆஃப் பண்ணிட்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே இதாக. எங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, எனக்கு சகாசுக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது. தஸ்வந்துக்கு சின்ன பையனுக்கு மட்டும் ரொம்ப லைட்டாக இருந்தாலுமே ஒரு மாதிரி அழுவ கிளம்பிடுவான், எந்திரிச்சு தூங்க மாட்டான். அப்படியே தலையை ஒரு மாதிரி சொரிஞ்சிட்டு அழுவ கிளம்பிடுவான். அதனால தான் அங்கே ஏசி போடுற மாதிரி இவ்வளோ அமௌண்ட் வந்துட்டு ஒரு எப்படியும் ஒரு அது ரெண்டு நாலு நாலு ஐநூறு நாலு ஐநூறு ஐயாயிரரூவா மிச்சப்படுற மாதிரி தெரிஞ்சுது. அதனால தான் இங்கே வந்து இது கரெக்டாக இருக்குது. ஏசி போட தேவையில்ல. இந்த கரண்டு பில்லு ஜாஸ்தியாகிறதுக்கு ஒன்று கரண்டு பில்லு மிச்சம், ஆட்டோ வாடகை மிச்சம், அப்புறம் வாடகை கம்மி. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐயாயிரரூவா எனக்கு கம்மியாகுது. அதனால் வந்து நான் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டேன். சின்ன பையனுக்கு பார்த்திங்கன்னா ஸ்கூல் பக்கம் அழகாக நான் காலைல போய் விட்டுட்டு வேலைக்கு போயிடுவேன். ஈவினிங் பசங்களாகவே வந்துடுவாங்க. டைம் இருந்தால் கூட நானே போய்ட்டு அழைச்சிட்டு வந்துடுவேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பையனும் அழகாக ஸ்கூலுக்கு கிட்டே போயிட்டு வந்துடலாம். ரோடு மட்டும் கிராஸ் பண்ணி வந்துட வர வேண்டியதான். ரொம்பவே பக்கமாக இருக்குது. ரெண்டு பசங்களுக்கும் ரொம்ப கிட்டையாக இருக்குது வீடு. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும். ஏன்னா வந்து நான் ரெண்டு நாள் தான் லீவு கேட்டுக்கிட்டு வீடு வந்து மாற்றிட்டு வந்தேன். மொதல் நாள் வந்து வீடு பார்க்கறதுக்காண்டி திடீர்னு முடிவு பண்ணது தான். யதார்த்தமாக வந்து பார்த்துக்கிட்டு வந்தோம். திடீர்னு வீடு அமைஞ்சிட்டு அதனால் வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் வீடு சேஞ்ச் பண்ணுறதுக்கு ரெண்டு நாள் லீவ் வந்து மேம்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு லீவ் போட்டுட்டு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் கண்டினியூவாக நான் வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா நான் காலைல போகிறேன்னா மத்தியானம் லஞ்ச் டயத்துக்கு வரும். மறுபடியும் பார்த்திங்கன்னா அப்புறம் ஈவினிங் போயிட்டு நைட்டுக்கு தான் வருவேன். அதனால் வந்து தொடர்ந்து வீடியோ போட முடியலை. கிடைக்கிற டயத்தில் வந்து போடுறேன். இதை உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுது, அதனால தான் சொன்னேன். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.